Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும் இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக்கு, அலாய் வீல் வந்துடும் இருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக கிலோமீட்டர் கண்ட்ரோலும் வண்டியில் வந்துடும் இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் ஜீரோ ஒன்று பிசி தொண்ணூத்தொன்று முப்பத்தேழு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.